அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும், இறை நல்லடியார்கள் மீதும், இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு, இந்த காலை பொழுதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்கினியவர்களே, மருத்துவத்துறையில் ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு நபரை குறித்து இன்றைக்கு உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த மாமேதையின் பெயர் அல் கிந்தி. பாலிமர் என்ற துறையில் வல்லுன வல்லுநராக இருந்த அவர் பல துறைகளில் மேதையாக திகழ்ந்தவர். பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இத்தாலிய மறுமலர்ச்சி அறிஞர் கார்டோனா அவர்கள் அல்ஹின் மத்திய காலத்தில் வாழ்ந்த பன்னிரண்டு தலை சிறந்த சிந்தனையாளர்களில் ஒருவர் என்று அவரை பற்றி பாராட்டுகிறார். தத்துவம், கணிதம், மருத்துவம் மற்றும் ஒளியியல் போன்ற துறைகளில் அல் ஹிந்தியின் பரந்த அறிவை கார்டோனா அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அபு யூசுப் யாஹூப் இப்னு இல்ஹாக் அல் கிந்தி என்பதே இவரின் முழு பெயராகும். இவரின் சிறப்பு பெயர் தாஜுதீன் ஆகும். தாஜுதீன் என்றால் மார்க்கத்தின் மகுடம் என்று பொருள்படும். இவரது குடும்ப பாரம்பரியம் சவுதி அரேபியாவை சார்ந்த ஹிந்தர் என்ற கிளையில் தோன்றியதால் இவருக்கு அல் கிந்தி என்றே இவர் அழைக்கப்பட்டார். அல் கிந்தி ஒன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பசராவில் பிறந்தவர். இவரது பாட்டனார் நபித்தோழர்களில் ஒருவரான இப்னு ஹைசர் அலி என்பவராவார். இவரின் தந்தை அப்பாசிய கலிஃபாக்களில் ஒருவரான மஹதி ஹாரூன் அல் ரஷீத், இசாக் இப்னு சாலி ஆகியோரின் காலத்தில் பஸ்ராவில் ஆளுநராக பாக்தாதிலும் பஸ்ராவிலும் கல்வி பயின்ற அல் கிந்தி ஃபார்சிக், கிரீக், ஹீப்ரு ஆகிய நான்கு மொழிகளில் மிகவும் புலமை பெற்ற ஒரு மனிதராக திகழ்ந்தார். அவர் பல கிரேக்க நூல்களை அரபிய மொழியில் மொழிபெயர்த்தார், டிரான்ஸ்லேட்டராக. அல் குரானை அழகான குரல் வளத்துடன் ஓதக்கூடியவராக இருந்தார். பின்னர் அவர் பாக்தாத்திற்கு சென்றார். அங்கு அப்பாசிய ஹலிஃபாக்களான அல் மாமூன் கிபி எட்நூத்தி பதிமூணிலிருந்து எட்நூத்தி முப்பத்தி மூணு மற்றும் அல் முத்தாசிம் கிபி எட்நூத்தி முப்பத்தி மூன்றிலிருந்து எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகியோரது அவரது அறிவு திறமையின் காரணமாக தங்களிடத்தில் அவர்கள் இவரை பணியமர்த்தி கொண்டனர். ஹலீஃபா அல் மாமூன் கிரேக்க தத்துவம் மற்றும் அறிவியல் நூல்களை மொழிபெயர்ப்பதற்காக உலகின் அறிவு கேந்திரமாக நிறுவப்பட்ட பைத்துல் ஹிக்மாவின் மொழிபெயர்ப்பு துறை பொறுப்பாளராக இவரை நியமித்தார். பாருங்க, ஒரு எவ்வளவு பெரிய டிரான்ஸ்லேட்டர் வந்து இவர் இருந்தா இருந்ததுனால இவர் வந்து அங்க வந்து அந்த யூனிவர்சிட்டியில வந்து அல் அல் ஹிக்மா பைத்துல் ஹிக்மாங்கிற அன்னைய அன்னைய காலத்துல மிகப்பெரிய யூனிவர்சிட்டி, அதுல வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டரா வந்து இவரை வந்து அமர்த்துறாங்க. அல் ஹிந்தியின் ஆளுமை அதோடு நிற்கவில்லை. தத்துவம், கணிதம், வானவியல், இசை, தர்க்கம் ஆகியவற்றில் நல்ல புலமையுடன் இருந்தார். மருத்துவத்துறையில் பல அரிய பங்களிப்பை செய்துள்ளார். அத்தோடு பௌதிக தத்துவம், அதாவது மெட்டாபிசிக்ஸ் என்று சொல்கிறோமே, பௌதிக தத்துவம், பூகோளவியல், கிரக சஞ்சாரம், கண் மருத்துவம் ஆகியவற்றில் தமது பங்களிப்பை இவர் அளித்துள்ளார். கிரேக்கர்களின் ஹெலனிய கால தத்துவங்களை பயின்ற முதல் அரபுலக மேதையாகவும் தத்துவங்களின் தந்தை என்று சொல்லக்கூடியவராகவும் இவர் அல்ஹிந்த் அவர்கள் இருந்துள்ளார். The medical formality of Ahraband of the Al-Hind translated with study of the study material of medical science என்ற நூலில் அல்லது மருத்துவ ஃபார்முலாவையும் மருந்துகளின் மூலப்பொருட்களையும் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் கனிம மூலங்களிலிருந்து எடுக்கப்பட்ட பல தயாரிப்புகளையும் இவருடைய புத்தகங்களில் காணப்படுகிறது. உலோகத்தை எப்படி பிரித்தெடுப்பது, உலோக ஆயுதங்கள், உலோக ஆபரணங்கள், கண்ணாடி தயாரிப்பது எப்படி மற்றும் பூக்களின் சாறுகளில் இருந்து கொண்டு நறுமண திரவிய திரவியங்கள், அதாவது பெர்ஃப்யூம்ஸ் என்று சொல்லக்கூடியவைகளை கண்டுபிடித்தது இவருடைய மிக முக்கியமான பங்காகும். அல் ஹிந்தியின் கண் கண்டுபிடிப்புகளில் நறுமண திரவியம் மற்றும் குறியாக்கம், கிரிப்டோகிராஃபி என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளில் கோடிங் ம கோடிங் என்ற துறையில், அதாவது கிரிப்டோ அனலைசிஸ் என்று சொல்லக்கூடிய என்பது மிக முக்கியமானதாக இன்றைக்கு உலகில் கருதப்படுகிறது. இதற்கு தந்தையாக, இதனுடைய கண்டுபிடிப்பாளராக அவர் திகழ்ந்தார் என்பது மிகப்பெரிய பலம். ரோஜாவிலிருந்து சிவந்த நிற சாறு எடுத்து அதனை வேதிப்பொருள் வடிகட்டல் மூலமாக நிறமில்லாத பன்னீராகவும் ரோஜா எண்ணெயை தயாரித்தும் காட்டினார். பூ மற்றும் பழங்களை கொண்டு கிட்டத்தட்ட நூத்தி ஏழு விதமான வாசனைகளை உடைய வாசனை திரவியங்களை அவர் தயாரித்துள்ளார். அவர் அவர் அளித்த முறையில் அவர் அளித்த முறையில்தான் இன்றைக்கு பர்ஃப்யூம் நிறுவனங்கள் நறுமண கலவையில் தரு தயாரிக்கப்படுகின்றன. விலை உயர்ந்த கற்கள் பற்றியும் விண்கற்கள் பற்றியும் அலைகள் பற்றியும் ஆயுதங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய இரும்பு எஃகு ஆகியவை பற்றியும் வானின் நிறம் நீலமாக தோன்றுவதற்கு காரணம் என்ன என்பதை பற்றியும் வானின் இருளில் சூரிய வெளிச்சத்தால் ஒளி பெறும் தூசி அணுக்களின் வெளிச்சம் பாய்வதனால் தான் ஏற்படும் என்பதை பற்றியும் இவர் ஆராய்ச்சி செய்துள்ளார்.
புவியீர்ப்பு ஆற்றலை நியூட்டனுக்கு முன்னரே இவர் கண்டுபிடித்தார் என்று இவரே நியூட்டனுக்கு முன்னோடி என்றும் கூறப்படுகிறது. சுதந்திரமான சிந்தனை செய்யும் இயல்புடைய இவர் அரிஸ்டாட்டில், பிளாட்டோ ஆகியோரின் கருத்துக்களில் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளவும் சிலவற்றை ஆதாரத்துடன் எதிர்க்கவும் செய்தார். ஆன்மா என்பது தெய்வீக இயல்பு உள்ளதென்றும் அதற்கு அழிவில்லை என்றும் அது உடலில் ஒட்டாது உடல் முழுவதும் சஞ்சரிக்கின்றது என்றும் உடல் முழுவதும் கண்ணுக்கு தெரியாமல் ஆன்மா பரிமாணித்து எவ்வாறு உடலை ஆட்சி செய்கிறதோ அதே போன்று இறைவனும் அண்ட கோலங்களில் அவற்றை ஆட்சி செய்கிறான் என்ற இறை நம்பிக்கையை அவர் உதாரணமாக காண்பித்தார். பேரறிஞர்களான அல் ஹ்வாரிஸ்மி, இப்னு மூசா சகோதரர்கள், ஹுனைன் பின் இசாக், தாபித் பின் குர்தா போன்றோருடன் இவர் பணியாற்றியுள்ளார். அரபுலகில் சீரற்று இருந்த சொல் அட்டவணை சொல்லில் சொல்லட்டவணை சீர்திருத்தி முதலில் அரபு மற்றும் பாரசீக சொற்களை ஒழுங்கு ஒழுங்குமுறைப்படுத்தியும் அதனை அகராதி அகராதியாகவும் மாற்றி அமைத்துள்ளார். உலகின் பல்வேறு மொழிகளில் இருந்து திரட்டப்பட்ட தகவல் களஞ்சியங்களை அரபியிலும் பாரசீகத்திலும் எளிதாக மொழிபெயர்க்க அந்த அந்த அகராதி பெரிதும் உதவியாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இராணுவங்கள், உளவு நிறுவனங்கள், போர் நேர தகவல் பரிமாற்றம் ஆகியவற்றுக்கு மிக உபயோகமான குறியீட்டு தத்துவ அதாவது ரகசிய மொழி என்று சொல்லக்கூடிய குறியீட்டு தத்துவத்தை நிறுவியவர் அல் கிந்தி என்றால் அது மிகையாகாது. ரகசிய குறியீட்டு சொற்களை எளிதில் படித்து புரிந்து கொள்ளாதபடி கோடட் மெசேஜ், அதாவது குறியீடு செய்யப்பட்ட செய்திகளை உருவாக்கவும் உளவு பிரிவுக்கு சூத்திரம் தயாரித்து கொடுத்தவர் அல் ஹிந்தியே என்றால் அது மிகப்பெரிய ஒரு உண்மையாகும். தொலை தொடர்பு துறையில் மெசேஜ் டீகோடிங் துறை இன்று உலகின் மிகுந்த சக்தி வாய்ந்த பணியாக காணப்படுகிறது. அவற்றுக்கு முன்னோடியாக இருந்தவரும் இந்த அல் ஹிந்தியே. மக்கள் தொகை, பூலோகவியல், எரிகற்களின் பரவல் மற்றும் நிலநடுக்கம் பற்றிய எச்சரிக்கை போன்றவற்றில் இவரின் கிரிப்டோகிராஃபி மிகவும் பயன்படுத்தப்பட்டது. அல் கிந்தி எழுதிய மறையீட்டு பகுப்பாய்வு பற்றிய கையெழுத்து பிரதியான கிரிப்டோகிராஃபிக் செய்திகளை புரிந்து கொள்வதுதான் கிரிப்டோ அனாலிசிஸ் என்ற துறையை உருவாக காரணமாக விளங்கியுள்ளது. அல் கிந்தி கிரிப்டோகிராபியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். வேதியியலில் அவர் கண்டுபிடிப்பு என்பது உலகில் எந்த பொருளையும் அல்லது எந்த உலோகத்தையும் ரசவாத உதவியுடன் தங்கமாகவோ வெள்ளியாகவோ மாற்ற முடியாது. உலோக கலவையுடன் சேரும்போது வேறு உலோக மூலக்கூறுகள் புதிய உலோகத்தை தரும் மாற்றாக அது தங்கம் வெள்ளியாக மாறாது என்றும் அவரது ஆராய்ச்சி மூலம் இந்த உலகிற்கு அவர் அறிவித்தார். திராவகங்களை வேதியியல் பொருட்களை கொண்டு வடிகட்டுதல் மூலம் இயற்கையான அதன் நிறமிகளை வற்றச் செய்து தூய்மையான நிற நீராக மாற்ற இயலும் என்பதையும் அவர் செய்து காண்பித்தார். எண்ணியலை பயன்படுத்தி கணித சூத்திரங்களை விடை காண்பது பற்றியும் நான்கு பாகங்கள் அடங்கிய புத்தகத்தையும் அவர் எழுதியுள்ளார். அல் கிந்தி ஒரு சிறந்த பயணி, ஒரு டிராவலர். அவருக்கு பயணம் செய்வது மிகவும் பிடிக்கும். பல ஊர்களுக்கு பயணம் செய்து அங்குள்ள கலைகளையும் கல்வியையும் கற்றுக்கொள்வதில் பெரு விருப்பம் கொண்டவராக அவர் இருந்தார்.
மங்கோலிய மங்கோலிய படையெடுப்பில் பைத்துல் ஹிக்மாவில் மேலும் பல அறிஞர்களின் படையெடுப்புகளும் அழிக்கப்பட்டாலும் அவரது சிஷ்யர்களான அல் பைத் அபு பல் ஹமத் இப்னு அல் தயிப் ஈசாக் இஸ்ரேலி பின் சாலமன் அல் மசார் அல் பல்ஹி ராபர்ட் குரோஸ்டி ரோஜர் பேகன் ஆகியவர்களால் அல் ஹிந்தியின் புத்தகங்கள் பலவாறாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. அல் ஹிந்தி கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது நூற்கள் நூ புத்தகங்களை எழுதியுள்ளார் என்று அறிஞர் இப்னு இப்னு நதீம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல் ஹிந்தியின் புத்தகங்களில் சிலவற்றை இத்தாலிய அறிஞர்கள் ஜெரார்ட் ஆஃப் செரிமனா லத்தீனில் மொழிபெயர்த்துள்ளார். மெய்ஞானத்தை உணர முதற்பட்ட முதல் சூஃபியாக அல் ஹிந்தி கருதப்பட்டார். கடுமையான நோயால் நோயால் பாதிக்கப்பட்ட அல் ஹிந்தியிடம் மது கலந்த மருந்து மட்டுமே ஒரே நிவாரணம் என்று மருத்துவர்கள் கூறியும், நான் இறந்தாலும் பரவாயில்லை, இறைவன் தடுத்துள்ள மதுவையும் மது கலந்த மருந்தையும் நான் அருந்த மாட்டேன் என்று தவிர்த்து இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த அல் ஹிந்தி ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாக்தாத்தில் உயிர் நீத்தார். இஸ்லாமிய உலகில் பல்வேறு துறைகளில் அல் ஹிந்தியும் ஒருவராக விளங்கியுள்ளார். அவர் செய்த அற்புத சேவைகளை நூற்றாண்டுகள் பல கடந்தாலும் உலகம் இன்றும் மறக்காத நிலையில் அவருடைய சாதனைகள் இருக்கின்றன என்று இந்த அல் ஹிந்தியை பற்றி இன்னைக்கு பல முஸ்லிம்களுக்கு தெரியாமல் போனதற்கு காரணம் நாம் கல்வியிலே பின்தங்கியதுதான். பாருங்க, ஒரு ஒரு ஆலிமு எத்தனை துறையில வந்து அவர் வந்து சாதனை பண்ணியிருக்காரு, எத்தனை துறை, ஒரு துறையும் விடலை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னி வரைக்கும் அதை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கிரிப்டோ அனலைஸாக இருக்கட்டும், மற்ற டேட்டா கலெக்ஷனாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், வேதியியலாக இருக்கட்டும், இயற்கை சார்ந்த பொருட்களாக இருக்கட்டும், புத்தகங்களை எழுதுவதாக இருக்கட்டும், டிரான்ஸ்லேட்டர் ஆகட்டும், ஒரு ஆள் எப்படிங்க இவ்வளோ விஷயங்களை கற்றுக்க முடியும்? ஆனால் இன்றைக்கு உள்ள ஆலிம்களுக்கு பாருங்க, அரபி படித்த ஆலிம்களுக்கு அட்வொகேட்டா யாரும் இல்லை. அவங்களுக்கு மேக்ஸ் தெரிய மாட்டேங்குது, ஜாகிரபி தெரிய மாட்டேங்குது, வானிலை பற்றி தெரிய மாட்டேங்குது, சுற்றுப்புற சூழலை பற்றி தெரிய மாட்டேங்குது. இவர்களுடைய ஆராய்ச்சி எப்படி? ஏன்னா இன்னைக்கு பண்ற ஆலிம்களுடைய ஆராய்ச்சி பாத்தீங்கன்னா இந்த ரம்ஜான் மாசத்துலங்க தமிழ்நாட்டுல ஒரு மிகச்சிறந்த ஆலிமு அவரு என்ன பண்றாருன்னா, இது தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட், என்ன சொல்ற, படைச்சதை சாப்பிட, படையலுக்கு வச்சதை சாப்பிடலாம், நெருப்பை வணங்கக்கூடி செய்யறவங்க அவங்க கொடுத்த அந்த பொருளை சாப்பிடலாம், கிறிஸ்துமஸ் கேக்கை சாப்பிடலாம், இந்த மாதிரி இப்போ என்னுடைய கொள்கை மாறிவிட்டது, நான் ஆராய்ச்சி ஆராய்ச்சி இந்த நேரத்துல இந்த ஆராய்ச்சி தேவையா, இந்த ஆராய்ச்சி தேவையா, ரமஜான் மாசத்துல நீ ஆராய்ச்சி அப்புறமா சொல்லிக்கப்பா, உன்னுடைய ஆராய்ச்சி தான் இதுதான், இது நீ ரம்ஜான் மாசத்துல சொல்லி ஏன் நீ குழப்புற மக்களை, இது ஆராய்ச்சியா சொல்லுங்கள். அங்க வடநாட்டுல என்ன தெரியுமா நடக்குது, அங்க எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க நாக்பூர்ல பெரிய கலவரம் நடக்குது.
ஆலே ஹதீஸ் என்று சொல்லக்கூடியவங்க வந்து போயிட்டு பீச் ஆண்ட நின்று போட்டோ எடுக்கிறாங்க. அஞ்சு ஐம்பதுக்கு நோன்பு திறக்கணுமா, அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு நோன்பு திறக்கணும். இது வந்து அங்க டிபேட் நடக்குதுங்க. ஒருத்தர் நேரா போயிட்டு கேமரா எடுத்துட்டு போயிட்டு பாத்தீங்களா கரெக்டா அஞ்சு ஐம்பதுக்கு சூரியன் மறைஞ்சிச்சு, இப்போ நான் நம்ம நோன்பு திறக்க, நாங்க தான் கரெக்டா இருக்கோம். இது தேவையாங்க? இது இது டிஜிட்டல் உலகத்துல நம்மள மாதிரி முட்டாள் ஒரு சமுதாயம் யாருமே இருக்க முடியாது. டிஜிட்டல் உலகத்துல இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோ ஃபாஸ்ட், அவ்வளோ சயின்ஸ்ல வந்து முன் முன்னேறி போயிருக்க இந்த காலகட்டத்துல இதெல்லாம் ஒரு டிபேட்டுன்னு வச்சுக்கிட்டு இந்த ஆராய்ச்சிக்கும் இந்த நமக்கு இந்த கா இந்த ஆண்டு இப்போ நம்ம கா அந்த அம்மா போயிட்டு எட்டு நாள்ல திரும்ப திரும்பி வர வேண்டியவங்க எட்டு மாசமா அந்த சுனிதா வில்லியம் என்ற அந்த அம்மா அறு அறு ஐம்பத்தி ஒன்பது அறுபது வயசுல சாதனை பண்ணிட்டு வராங்க. ஒரு பாராட்டு ஒருத்தர் கூட எந்த பாராட்டும் அவங்க பண்ணல. எவ்வளவு பெரிய சாதனை, அது மூலமாக பயனடக்கூடிய இந்த உலகத்துல இருக்கிற பல்வேறுபட்ட மனிதர்களுக்கு அந்த சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அவங்களை குறித்து ஒரு இதுவும் வந்து கிடையாது. ஆனா நம்மளுடைய ஆராய்ச்சிகள்ல எப்படி இருக்கு? சிலைக்கு வச்சதை சாப்பிடலாம், கிறிஸ்துமஸ் சாப்பிடலாம், அது சாப்பிடலாம், இது சாப்பிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் அந்த காலத்துல என்னங்க டிஜிட்டல் டைமை வச்சுக்கிட்டா ரசுல்லாவும் சஹாபாக்களும் வந்து அது ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டிஃப்ரெண்ட் இருக்க தானே செய்யும். இதெல்லாம் எல்லாம் கேள்வி கேட்க போறான். இதெல்லாம் ஒரு வீடியோ போட்டு பப்ளிக் முன்னாடி கொண்டு வந்து நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்கிட்டு அவன் அந்த ரெண்டு நிமிஷத்துல எப்படிடா புல்டோசரை வச்சு உங்களுடைய வீடுகளை இடிக்கலாம் பாக்குறான், அந்த ரெண்டு நிமிஷத்தை வச்சு எப்படி மசூதியை இடிக்கலாம்னு பார்க்கலாம், அந்த ரெண்டு நிமிஷம் வச்சு உங்களுடைய கழுத்தை எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம், அதே ரெண்டு நிமிஷத்தை வச்சு எப்படி உங்களுக்கு தடை போடலாம் பார்க்கறான், அந்த ரெண்டு நிமிஷத்தை வச்சு வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வரலாம் பார்க்கறான். இதையெல்லாம் பத்தி பேசுறதுக்கு ஆள் கிடையாது. தேவையில்லாத விஷயங்களில், அதுவும் ரமலான் மாதத்துல ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு தான் நமக்கு புரியல. ஆகவே இப்பேற்பட்ட அறிஞர்களை தயவு செஞ்சு நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்குண்டு இறைவன் அறிவை கொடுத்திருக்கிறான். நல்ல விஷயங்கள் நல்ல அறிஞர்களை ஃபாலோ பண்ணா நீங்க நலமா இருப்பீங்க. சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்க, தாவா பணிகளில் ஈடுபடுங்க, இறைவனை நோக்கி நீங்க வாருங்க, தர்மம் பண்ணுங்க, உடல் நலம் குறித்து பேசுங்க. நல்ல விஷயங்கள் எவ்வளோ நம்ம செய்ய வேண்டியது இருக்குங்க. அவ்வளோ அவ்வளோ பணிகள் இருக்குங்க. அவ்வளோ பணிகள் நமக்கு நம்ம காலடியில இறைவன் பொறுப்பா கொடுத்துருக்கான். இதுக்கு நம்ம பாவ மன்னிப்பு தேடவே நம்மளால முடியாது. நம்ம எவ்வளவு தவறுகள் செய்யறோம், அதுக்கு பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம துவா கேட்டாலே அதுக்கு முடியாது, நம்மளால முடியவே முடியாது. அவ்வளோ நம்ம வீக்கா இருக்கும், எல்லா துறைகளும் நம்ம வீக்கா இருக்கும். ஆகவே நாம் இது போன்ற விஷயங்களில் நம்முடைய இளைஞர்கள் கவனத்தை செலுத்தாமல் இது போன்ற நல்ல அறிஞர்களை நாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம நல்ல நிலைமையில வரலாம். கல்வியிலே நாம் மிக முக்கியமாக பின்தங்கி இருக்கிறோம். அதற்காக நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை பண்ண வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக இந்த பத்து நாள் கடந்து போச்சு, அதுலேயும் நாம் அதிக அதிகமாக இறைவனிடம் பாவம் அடிப்ப ஒரு ஒரு டிராப் கண்ணீர் நமக்காக சிந்தினாலா, அல்லாஹ்வை நினைச்சு நாம சிந்தினா அல்லாஹ் வந்து நரக நெருப்புல இருந்து நம்மளை காப்பாற்றுவான். பலஸ்தீன மக்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். நாக்பூர்ல நடக்கிற கலவரத்துக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். இதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர மற்ற தேவையில்லாத விஷயங்களில் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.